வணக்கம். கேபிட்டல் டிவியின் மதிய நேர பிரதான செய்திகள். மெய்ப்பொருள் காண்பதறிவு. செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் ரேகாஷினி சிவானந்தன். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நிறைவேற்ற அதிகார ஜனாதிபதி முறையை இல்லாதொழிக்க பேச்சுவார்த்தைகள் ஆரம்பம். தேர்தல்கள் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் அரசு மும்முரம். ஜனவரி முற்பகுதியில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு. இனவாதம் மதவாதமற்ற அரசாங்கத்தை ஜனாதிபதி முன்னெடுப்பார், முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் நம்பிக்கை. இன்று அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. மூன்றாம் உலகப் போர் ஆரம்பமாகும், யுக்ரைன் முன்னாள் ராணுவ அதிகாரி எச்சரிக்கை. தொடர்பான உள்நாட்டு செய்திகள். சர்வதேச நாணய நிதியம் 4 ஆண்டு விரிவாக்க கடன் திட்டத்தின் மூன்றாவது மதிப்பாய்வுக்கான பேச்சுவார்த்தையில் இலங்கையுடன் இணக்கம் எட்டப்பட்டிருப்பதாக நிதியம் தெரிவித்துள்ளது. பொருளாதார கொள்கைகள் தொடர்பிலான உத்தியோகத்தர்கள் மட்ட உடன்பாட்டை எட்டியுள்ள நிலையில் மதிப்பாய்வு IMF நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்பட்டால் இலங்கைக்கு 333 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி கிடைக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் மேலாய்வு தொடர்பில் ஆராய சர்வதேச நாணய நிதியத்தின் சார்பில் சிரேஷ்ட தூதுக்குழுவின் தலைமை அதிகாரி பீட்டர் ப்ரூவர் உள்ளிட்ட பிரதிநிதிகள் குழு கடந்த 17ஆம் தேதி நாட்டுக்கு வருகை தந்தது. இதேவேளை சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையிலான மூன்றாவது மேலாய்வு தொடர்பான கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவடைந்ததாக அரசாங்கம் அறிவித்தது. நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை இல்லாதொழிப்பதற்கான பேச்சுவார்த்தையை அரசாங்கம் ஆரம்பித்திருப்பதாக அரசு உயர்மட்ட வட்டாரங்களை ஆதாரம் காட்டி செய்தி வெளியாகியுள்ளது. நிறைவேற்ற அதிகார ஜனாதிபதி முறையை நீக்குமாறு அரசாங்கத்தின் உயர்மட்ட தரப்பினரிடம் தேசிய மக்கள் சக்தி கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் இது தொடர்பான கலந்துரையாடல்கள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
தேர்தல் பிரசாரத்தின் போது தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்குவதாக வாக்குறுதி அளித்திருந்தது. 1978ஆம் ஆண்டு அரசியலமைப்பின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையை தற்போது தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு தலைமை வகிக்கும் JVP எப்போதும் விமர்சித்து வந்துள்ளது. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை ஜனாதிபதியின் கைகளில் குறிப்பிடத்தக்க அதிகாரத்தை ஒருங்கிணைக்கிறது எனவும், பெரும்பாலும் சட்டவாக்கத்திற்கு புறம்பாக ஜனநாயக ஆட்சியை குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதாகவும், நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையின் இராணுவ கட்டளைகள் சில சமயங்களில் நீதித்துறை, நாடாளுமன்ற செயற்பாடுகள் உட்பட முக்கிய பிரிவுகளில் ஜனாதிபதி கட்டுப்பாட்டை வைத்திருக்கின்றார். அதிகாரத்தின் அதிகப்படியான குவிப்பு, அரசியலில் உறுதியற்ற தன்மை, ஊழல், பலவீனமான நிறுவன மேற்பார்வைக்கு வழிவகுத்தது என விமர்சகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அதிகாரத்தை பரவலாக்குதல், ஜனநாயக சீர்திருத்தங்களை ஊக்குவித்தல், நாடாளுமன்ற இறையாண்மையை மீட்டெடுப்பதற்கான பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாக நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையை ஒழிப்பதை தேசிய மக்கள் சக்தி ஊக்குவிக்கின்றது. எவ்வாறாயினும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்குவதற்கு அரசியலமைப்பில் சில மாற்றங்களை உட்புகுத்த குறிப்பிடத்தக்க அரசியலமைப்பு சீர்திருத்தங்கள் அவசியம் என தேசிய மக்கள் சக்தி தெரிவிக்கின்றது. ஐக்கிய இலங்கை தேசம் என்ற தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை அறிக்கையில் புதிய அரசியலமைப்பு, புதிய நாடாளுமன்ற தேர்தல் முறைமையை அறிமுகப்படுத்துதல், உத்தியோகபூர்வ ஜனாதிபதி வாசஸ்தலங்களை ஒன்றாக மட்டுப்படுத்துதல், ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியங்கள், ஏனைய விசேட சலுகைகளை ரத்து செய்தல் உள்ளிட்ட விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதற் பகுதியில் நடைபெறவுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை ஜனவரியில் நடத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் கோரப்பட்டிருந்த நிலையில் தேர்தல் நீண்ட காலமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தேர்தல் மீண்டும் நடைபெறும் போது அப்போது தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களின் அடிப்படையில் தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அண்மையில் அறிவித்திருந்தது. புதிதாக வேட்புமனுக்கள் கோரப்பட மாட்டாது என்றும் ஆணைக்குழு அறிவித்திருக்கின்றது. காலி எல்பிட்டி பிரதேச சபை தேர்தலில் அண்மையில் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன மத மொழி பேதங்களற்ற அரசாங்கத்தை முன்னெடுத்து செல்வார் என்ற நம்பிக்கை உள்ளதாக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிஷாத் பதியுதீன் தெரிவித்துள்ளார்.
அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ், அதே போல தமிழ் கூட்டமைப்பு, அதாவது மலையக தமிழ் கூட்டமைப்பு, மூன்று கட்சிகளுக்கும் தலா ஒரு தேசிய பட்டியல் தருவதாக தேர்தலுக்கு முதல் வாக்குறுதி அளிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த தேர்தலிலும் அவ்வாறு கட்சியுடைய வளர்ச்சி கருதி நாங்கள் மூன்று கட்சிகளும் சேர்ந்து விட்டுக் கொடுப்பு செய்தோம். இந்த தேர்தலிலே தருவதாக மூன்று கட்சிகளுக்கும் தனித்தனி தேசிய பட்டியல் தருவதாக நேற்று வரை Sajith Premadasa சமூக ஜனபலவேகை தலைவர் உறுதியளித்திருக்கிறார். இன்றும் நமக்கு அதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். ஓரிரு தினங்களிலே அவர்கள் அதை தருவார்கள். அனுரகுமார திசாநாயக்காவை நம்பி அதிகமான மக்கள், சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் வாக்களித்திருக்கிறார்கள். இனமத பேதங்களுக்கு அப்பால் வாக்களித்திருக்கிறார்கள். அவர்கள் முஸ்லிம் வேட்பாளர்களையோ தமிழ் வேட்பாளர்களையோ நம்பி வாக்களிக்கவில்லை. அனுரகுமார திசாநாயக்காவை நம்பித்தான் வாக்களித்திருக்கிறார்கள். எனவே அவர் எல்லா சமூகத்தையும் பாதுகாப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
நாடாளுமன்றத்துக்கு புதிதாக தெரிவாகியுள்ள உறுப்பினர்களில் 35 பேர் மாதிவல வீடமைப்பு தொகுதியில் வீடுகள் கோரியுள்ளனர். 35 பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தற்போது வீடுகளை பெற்றுக்கொள்ள விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளனர்.
நாடாளுமன்றத்துக்கு புதிதாக தெரிவாகியுள்ள உறுப்பினர்களில் 35 பேர் மாதிவெல வீடமைப்பு தொகுதியில் வீடுகள் கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 35 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தற்போது வீடுகளை பெற்றுக்கொள்ள விண்ணப்பங்கள் சமர்ப்பித்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. கொழும்பிலிருந்து 40 கிலோமீட்டர் தூரத்திற்கு அப்பால் வசிப்பவர்களுக்கு மாதிவெல வீடமைப்பு தொகுதியில் வீட்டு வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன. மாதிவெல வீடமைப்பு தொகுதியில் 110 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வீடு வழங்குவதற்கான வசதிகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
புதிதாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான விழிப்புணர்வு செயலமர்வு எதிர்வரும் 25, 26, 27 திகதிகளில் நடைபெறும் என நாடாளுமன்ற தலைமை செயலகம் அறிவித்துள்ளது.
புதிதாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான விழிப்புணர்வு செயலமர்வு எதிர்வரும் 25, 26, 27 திகதிகளில் நடைபெறும் என நாடாளுமன்ற தலைமை செயலகம் அறிவித்துள்ளது. காலை 9:30 முதல் மாலை 4:30 வரை நாடாளுமன்ற குழு அறை இலக்கம் 1 செயலமர்வை நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. புதிய நாடாளுமன்றத்தின் ஆரம்பத்தின் பாரம்பரிய நடவடிக்கையாக இந்த ஆண்டு இந்த செயலமர்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய, சபாநாயகர் அசோக ரன்வல, பிரதி சபாநாயகர் முகமது ரிஸ்வி சாலி, பிரதி குழு தலைவர் ஹேமாலி வீரசேகர, சபை தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, ஆளும் கட்சியின் பிரதம அமைப்பாளர் கலாநிதி நலிந்த ஆகியோரும் இந்த விசேட செயலமர்வில் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த 3 நாள் செயலமர்வில் நாடாளுமன்ற உறுப்பினரின் பங்கு, நாடாளுமன்ற சிறப்புரிமைகள், நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றும் முறை, நாடாளுமன்ற குழு செயல்முறை, நாடாளுமன்ற நிலையேற்கட்டளைகள், அரசியலமைப்பு சட்ட விதிகள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெளிவுபடுத்தப்படவுள்ளன. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மின்னணு வாக்குப்பதிவு முறையை பயன்படுத்தி வாக்களிப்பதற்கான நடைமுறை அமர்வையும் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் ஸ்தாபிக்கப்பட்ட ஊழல் எதிர்ப்பு சட்டம், அது தொடர்பான சட்டங்கள், நடவடிக்கைகள், பொது பாதுகாப்பு நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சின் நாடாளுமன்ற விவகார பிரிவின் பங்கு தொடர்பிலும் இதன்போது விளக்கமளிக்கப்படவுள்ளது. மேலும் நாடாளுமன்றத்தின் திணைக்களங்கள், பணியகங்கள், தலைவர்கள், நாடாளுமன்ற செயற்பாடுகளில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பங்களிப்புகள், செயற்பாடுகள் தொடர்பிலும் அந்தந்த பிரிவுகளின் மூலம் தெளிவுபடுத்தப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இடைவெளியை அடுத்து கேபிட்டலின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை தொடரும்.
எல்பி ரன் உதான சீசன் 3 கொடுக்கல் வாங்கல் செய்யும் அனைவரும் கோடி ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலிகள் மற்றும் வீட்டு உபகரணங்களை வெல்லுங்கள்.
பார உலோகம், கழிவுகள், நச்சுக்கள் பாயில் செய்யறதால இல்லாம போகாது.
ஆரோ தொழில்நுட்பத்தில் 7 படிமுறைகளில் சுத்திகரித்து கொதித்தாரிய நீரை விட தூய நீரை தரும் யூனிலிவர் பியூரிட்.
சன்லைட் மேட்டிக் லிக்விட் முழுமையாக நீரில் கரைவதால் சலவை தூளை போல ஆடைகளில் படியாது.
வாஷிங் மெஷின்களுக்கு
சன்லைட் மேட்டிக் லிக்விட்.
எல்பி ரன் உதான சீசன் 3 கொடுக்கல் வாங்கல் செய்யும் அனைவரும் கோடி ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலிகள் மற்றும் வீட்டு உபகரணங்களை வெல்லுங்கள்.
நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலயுமே ஒரு கதை இருக்கு. அந்த கதை நம்மளோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானதா இருக்கும்.
இருந்தவங்க அதை பார்த்துட்டு ரொம்ப எமோஷனலி இது எப்படி நீங்கள் பண்ணீங்க, அப்படியே எங்களுக்கு நடந்ததெல்லாம் அந்த விஷயங்கள் இருக்குங்கிறது வந்து எனக்கு ரொம்ப வலி கொடுத்தது.
நம்மளோட செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரியான கதைகள் எல்லாவற்றையுமே கடந்து இன்றைக்கு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒருத்தங்களா மாறி இருக்காங்க.
பழைய நினைவுகளை நீங்கள் மீட்டுவீர்கள் என்பது தெரியும். மகன் எல்லோரும் புலம்பிருந்த வேளையிலே நான் எடுத்து வைத்த
அந்த மாதிரியான செலிபிரிட்டிஸ் உங்ககிட்ட வந்து அவங்களோட கதையை சொல்றதுக்கு தயாரா இருக்காங்க. கேட்கறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா? ஹாட் டாக்ஸ் ஞாயிறு இரவு 8 மணிக்கு.
அதிகம் அதிகம் எல்லாமே அதிகம் செய்ய வேண்டுமா? சேமிப்பும் அதிகம், ரின்னுடனாவோம் ஸ்மார்ட் அதிகம்.
புத்தம் புது வாசனை நிறைந்த புதிய ரின் சந்தையில் மிக குறைந்த விலையில்.
செய்திகள் தொடர்கிறது. அஸ்வசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்ட விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசத்தை நீடிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. முதல் கட்டத்தின் போது விண்ணப்பித்தவர்கள் தமது குறைகளை தெரிவிக்க வாய்ப்பளிக்கப்படும் எனவும் சபை தெரிவித்துள்ளது.
அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்ட விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாசத்தை நீடிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி நன்மைகள் சபை இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. அஸ்வெசும திட்டத்தின் முதல் கட்டத்தின் போது பாதிக்கப்பட்டவர்களுக்கும் குறைகளை தெரிவிக்க வாய்ப்பளிக்கப்படும் எனவும் சபை தெரிவித்துள்ளது. அடுத்த மாதம் இரண்டாவது வாரத்தில் தகவல் சேகரிப்பு கணக்கெடுப்பை தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு முன்னர் நிவாரணம் கோரி விண்ணப்பிக்க முடியாத குடும்பங்கள் அல்லது நபர்கள் நாளை முதல் எதிர்வரும் 2ஆம் திகதி வரை அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கான விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து பிரதேச செயலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று முதல் கட்டத்தின் போது விண்ணப்பித்தவர்கள் தங்களுக்கு ஏதேனும் பிரச்சினைகள், குறைகள் இருப்பின் அவற்றை தெரிவிக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அதற்கான பிரத்யேக விண்ணப்ப படிவத்தை பிரதேச செயலகத்திலோ அல்லது நலன்புரி நன்மைகள் சபையின் இணையதளத்திலோ பெற்று பூர்த்தி செய்து பிரதேச செயலகத்தில் ஒப்படைக்க வேண்டும். முதல் கட்ட விண்ணப்பதாரிகளின் பிரச்சினைகள் தொடர்பிலான விண்ணப்ப படிவங்களை நாளை முதல் அடுத்த 15ஆம் திகதி வரை வழங்க முடியும் எனவும் நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. அனைத்து விண்ணப்பங்களையும் பிரதேச செயலகம் அல்லது நலன்புரி நன்மைகள் சபையின் இணையதளத்தினூடாக பெற்றுக்கொள்ள முடியும். அஸ்வெசும திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கென 4,55,000 விண்ணப்பங்கள் இதுவரை கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதன் கீழ் முதல் கட்டமாக 17 லட்சம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அஸ்வெசும பயனாளி குடும்பங்களை சேர்ந்த முதியோர்களுக்கான உதவித்தொகை அஸ்வெசும வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படுவதாக சபை அறிவித்துள்ளது. இந்த மாதத்திற்கான முதியோர் கொடுப்பனவாக 3000 ரூபாவை அஸ்வெசும வங்கிக் கணக்கினூடாக அந்த குடும்பங்களை சேர்ந்த 70 வயதிற்கும் மேற்பட்டவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. அஸ்வெசும திட்டத்தின் கீழ் 70 வயதிற்கும் மேற்பட்ட 5,11,086 பேர் உதவித்தொகைக்கு உரித்துடையவர்கள் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
கல்வி பொது தராதர சாதாரண தர உயர்தர பரீட்சை நிலையங்களில் கல்வி பொது தராதர பத்திர உயர்தர நிலையங்களில் விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு பணிப்புரை விடுத்துள்ளது.
கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சை நிலையங்களில் விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு பணிப்புரை விடுத்துள்ளது. பரீட்சை நிலையங்களுக்கு நுளம்பு விரட்டிகளை கொண்டு வருமாறும் பரீட்சார்த்திகளுக்கு சமூக ஆலோசகர் லஹிரு கொடித்துவக்கு அறிவித்துள்ளார். சீரற்ற காலநிலையால் பரீட்சைக்கு இடையூறுகள் ஏற்படாதவாறு முகாமை செய்ய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அதிகாரிகளுக்கு வழிகாட்டல்களை வழங்கியுள்ளது.
போலீஸ் உத்தியோகத்தர்களால் பொதுமக்களுக்கு ஏற்படும் அசௌகரியங்கள் தொடர்பிலான முறைப்பாடுகளுக்கு 1960 என்ற விசேட தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
போலீஸ் உத்தியோகஸ்தர்களால் பொதுமக்களுக்கு ஏற்படும் அசௌகரியங்கள் தொடர்பிலான முறைப்பாடுகளுக்கு 1960 என்ற விசேட தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. போலீசாரின் பொதுமக்கள் மீதான துன்புறுத்தல், அதிகார துஷ்பிரயோக செயல்கள் தொடர்பில் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தேசிய போலீஸ் ஆணைக்குழுவில் முறைப்பாடுகளை தெரிவிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாடுகளை 0710361010 அல்லது 0112166500 என்ற இலக்கங்களுக்கும் தெரிவிக்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் இணையதளத்தின் ஊடாகவும் இந்த முறைப்பாடுகளை செய்ய முடியும். இதேவேளை தேசிய போலீஸ் ஆணைக்குழு கட்டிட இலக்கம் 9 BMICH வளாகம், பௌத்தாலோக மாவத்தை, கொழும்பு 7 என்ற முகவரியில் உள்ள அலுவலகத்திற்கு சென்று நேரடியாகவும் முறைப்பாடுகளை தெரிவிக்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டில் 73 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டில் 73 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இலஞ்சம் பெற்றமை, வழங்கியமை ஆகிய குற்றச்சாட்டில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் ஒரு போலீஸ் பரிசோதகர், 2 இன்ஸ்பெக்டர்கள், ஒரு சப் இன்ஸ்பெக்டர் உட்பட ஏனைய போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் என 21 போலீஸ் அதிகாரிகளும் அடங்குவதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் 3 கிராம உத்தியோகத்தர்களும் பாடசாலை அதிபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த காலப்பகுதியில் பொதுமக்கள் 24 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது.
குவைட்டில் பணிபுரியும் அனைத்து இலங்கை தொழிலாளர்களும் வெளிவிவகார அமைச்சால் அறிவிக்கப்பட்ட இடங்களில் தங்கள் கைரேகைகளை வழங்க வேண்டும் என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது.
குவைட்டில் பணிபுரியும் அனைத்து இலங்கை தொழிலாளர்களும் வெளிவிவகார அமைச்சால் அறிவிக்கப்பட்ட இடங்களில் தங்கள் கைரேகைகளை வழங்க வேண்டும் என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது. குவைட்டை சேர்ந்த சாஹில் மென்பொருளை பயன்படுத்தியோ அல்லது மெட்டா என்ற மின்னணு முறை மூலமாகவோ பயோமெட்ரிக் கைரேகைகளை வழங்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் முறையில் கைரேகைகளை வழங்குவதற்கு பொருத்தமான அருகிலுள்ள இடத்தை தெரிவு செய்யும் வாய்ப்பும் தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. குவைட்டில் உள்ள அனைத்து வெளிநாட்டு பணியாளர்களும் எதிர்வரும் 30ஆம் திகதிக்கு முன்னதாக கைரேகையை வழங்க வேண்டும் என குவைத் வெளிவிவகார அமைச்சு விசேட அறிக்கை ஒன்றின் ஊடாக அறிவித்துள்ளது. கைரேகையை வழங்காத வெளிநாட்டவர்களின் அனைத்து அரச மற்றும் வங்கி நடவடிக்கைகளும் தடை செய்யப்படும் எனவும் குவைத் அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
வர்த்தக வாணிப அமைச்சின் ஏற்பாட்டில் வடமாகாண மேலாய்வு கூட்டம் வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது.
வர்த்தக வாணிப அமைச்சின் ஏற்பாட்டில் வடமாகாண மீளாய்வு கூட்டம் வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் பங்கு பெற்றலுடன் இந்த கூட்டம் நடைபெற்றது. மகளிர் விவகாரம், புனர்வாழ்வளித்தல், சமூக சேவைகள், கூட்டுறவு தொழில்துறையும் தொழில் முனைவோர் மேம்பாடு, வடமாகாணத்தின் உற்பத்திகளை ஊக்குவித்தல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இந்த கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது. வடக்கு மாகாண பனை, தென்னை வள கூட்டுறவு சங்கங்களூடாக பல லட்சம் டாலர் நாட்டுக்கு வருமானமாக கிடைத்துள்ளதாக வடமாகாண கூட்டுறவு திணைக்களம் இதன்போது ஆளுநரிடம் சுட்டிக்காட்டியது. இதன்போது வடமாகாண ஆளுநர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
தொடர்பான சர்வதேச செய்திகள்.